கடவுளை கூட்டு சேர்த்துக் கொள்ள முடியாது. கடவுளை கூட்டு சேர்த்துக் கொள்ளலாம்ங்கிற ஒரு நம்பிக்கை தான் தப்ப தூண்டுகிறது. பாவம் செய்ய தூண்டுவதற்கு காரணம் என்ன? அடே திருடுனா இப்ப என்னடா, நான் தான் பங்கு கொடுத்துருவேன் இல்லடான்னு சொல்றான். அப்படி எப்படி நினைக்கிறான்? இப்ப திருடுனா இப்ப என்ன செய்ய சொல்றேன், லஞ்சம் தானே வாங்கிட்டேன், அதான் அவர் கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்து விட்டான்ல மரம் என்ன அப்படின்னா இது ஒரு நல்லதா? இது உலகத்துக்கு இதனால எந்த ஒரு அவனுக்காக நன்மை இருக்குமா? அவனால் நாளைக்கும் பாதிக்கப்பட போறாங்களே, அவங்களுக்கு ஏதாவது நன்மை இருக்குமா? அப்ப இந்த மாதிரி Islam த்தினுடைய இந்த ஆன்மீக போதனை மனிதன் என்ன செய்கிறது? மனித குலத்துக்கு நன்மை செய்யற விதமாக எல்லாரையும் காப்பாத்துகிறது. இது ஒரு மேட்ராச்சா. அடுத்து என்ன நடக்கிறது? Islam நமக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னு கேட்டா, பாவங்களை வந்து ரெண்டு வகையா Islam பிரிக்குதுங்க. எங்கேயோ போயிடுது. என்ன மாதிரி போயிடுது? உலகத்துல எந்த சித்தாந்தமும் இப்படி சொல்லல. Islam எப்படி நமக்கு சொல்லுது? நீ வந்து பாவம் என்று சொன்னால் கடவுளுக்கும் உனக்கும் சில சில கடமைகள் இருக்கிறது, அதை நீ செய்யணும். அதை நீ செய்யாம இருந்தா அது பாவம். இப்ப தொழுவது கடவுளுக்கு நீ செய்ய வேண்டிய கடமை, நீ செய்யலைன்னா கடவுள் விஷயத்துல நீ பாவி. நோன்பு வந்து உனக்கு கடவுள் சுமத்திய கடமை, அதை நீ நோக்கவில்லை என்று சொன்னால் கடவுளுக்கு நீ பாவி ஆகிட்ட, கடவுள் விஷயத்தை நீ என்ன மீறி விட்டாய். அது மாதிரி ஹஜ்ஜுக்கு போறது, மற்ற எத்தனை விஷயங்கள்லாம் இருக்கிறது. இப்படி இறைவனுக்காக வேண்டி செய்ய வேண்டிய பல காரியங்களை மனிதன் செய்யாம இருக்கிறான் பாருங்க, இதுவும் பாவம் தான். அதே மாதிரி வந்து மனிதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. திருடுற, இன்னொருத்தனுடைய காசை திருடுற, அது கடவுள் மேற்று கிடையாது. கடவுளுக்கும் அதுல அக்கறை இருக்குது. ஆனால் நீ என்கிட்ட திருடுனா நான் பாதிக்கப்படுறேன், நான் உங்ககிட்ட திருடுனா நீ பாதிக்கப்படுற. நான் ஒருத்தனுக்கு 100 கிராமுக்கு 50 கிராமு கொடுத்து ஏமாத்தினா அவன் பாதிக்கப்படுறான். அப்ப வந்து நான் வந்து சுத்தமான பொருள் என்று கலப்பட பொருளை கொடுத்தா அவன் பாதிக்கப்படுறான். அவங்கிட்ட வந்து சுத்தமான பாலுக்கு காசை வாங்கிவிட்டு சுத்தம் இல்லாத பாலை கொடுத்தவன்னு சொன்னா அவன் பாதிக்கப்படுறான். அவன் வாங்கின கடனை வாங்கிவிட்டு இல்லைன்னு சொன்னா அவன் பாதிக்கப்படுறான். அமானிதமா தந்து வச்ச பொருளை நான் எடுத்துக்கிட்டு எப்படா தந்தான்னு கேட்டா அவன் பாதிக்கப்படுறான். பங்காளி சொத்தை வந்து சின்ன பிள்ளையா இருக்கான்னு அபகரிச்சுக்கிட்டு அவனுக்கு கொடுக்காம ஏமாத்துனா அவன் பாதிக்கப்படுறான். அப்ப மனிதர்கள் பாதிக்கப்படக்கூடிய பாவங்கள் ஒரு வகை இருக்கிறது. இந்த ரெண்டு பாவத்துக்குமே Islam அழகான ஒரு வழிமுறையை சொல்லுது. எப்படி சொல்லுது? நீ கடவுள் சம்பந்தமாக ஏதாவது பாவம் செய்திருந்தால் அதுக்கு நீ என்ன செய்யணும்? நீ முத திருந்தணும். கடவுள் சம்பந்தமா நீ பாவம் செஞ்சா என்ன செய்யணும்? திருந்தணும். அர்த்தம், இறைவா நான் இது வரைக்கும் செஞ்ச தப்பு, இனிமே செய்ய மாட்டேன். Islam த்தை பொறுத்த வரைக்கும் எப்பதான் ஒருத்தன் வந்து மன்னிப்பு பெற முடியும்? நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், எனக்கு மன்னிப்பு கிடையாது, அதே காரியத்தை தொடருவேன், கொடுக்க வேண்டியதை கொடுத்துக்கிட்டு இருப்பேன்னா மன்னிப்பு கிடைக்காது. வேற எப்படி கிடைக்கும்? கடவுளே நான் வந்து தெரியாதனமா லஞ்சம் வாங்கிட்டு உள்ளால காலத்தை கழிச்சுட்டேன், இன்னைக்கு நான் தப்புன்றதை விளங்குறேன் அப்படின்னு நினைத்தால் நீ என்ன செய்யணும்? தப்புன்னு உணர்வது ஃபர்ஸ்ட். உணர்ந்துட்டு என்ன செய்யணும்? செஞ்சதுக்கு வருந்தணும்.
அநியாயம் அநியா இவ்வளவு அநியாயம் பண்ணிருக்கமே, அது வந்து நம்மளை பாதிக்கணும். நம்மளை உறுத்தி என்ன செய்யணும்? இவ்வளவு அக்கிரமம் பண்ணிட்டு தப்பை உணர்ந்து வருந்தணும். வருந்தி என்ன செய்யணும்? அப்புறம் திருந்தணும். திருந்தணும்னா என்ன அர்த்தம்? இந்த நிமிஷத்தோட எந்த பயல்ட்டையும் 10 காசு லஞ்சம் வாங்க மாட்டேன், இந்த நிமிஷத்தோட எந்த கலப்படமும் நான் செய்ய மாட்டேன், பியூர் வியாபாரம் தான் இனிமே, இது வரைக்கும் செஞ்ச பாவத்தையெல்லாம் நான் உணர்ந்துட்டேன். இதெல்லாம் திருந்துறதுங்கிறது. திருந்துறேன்னா என்ன அர்த்தம்? அதாவது இனிமேல் இதை செஞ்சதுக்கு வருந்தனும், இனிமேல் செய்ய மாட்டேன்ற ஒரு உறுதிக்கு வரணும். இது இறைவனுக்கு செய்யற நீ பாவத்தை செய்தால் இப்படி ஒரு முடிவுக்கு வாடான்னு Islam சொல்கிறது. இது மனுஷனுக்கு நன்மையா இல்லையா? நீ கண்டினியூவா அந்த தவறு உனக்கு செய்ய முடியுமா? செய்ய முடியாது. இது இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயம். அது வந்து இந்த தலைப்புல வராது. மனித குலத்திற்கு Islam வழங்கிய நன்மைக்குள்ள அது வராது. மறுமையில அந்த நன்மைகள்லாம் கிடைக்கும். இன்னொரு பாவம் என்ன? மனிதனுக்கு சம்பந்தப்பட்டது. அதுல இறைவனுக்கு சம்பந்தம் இருக்குது. ஏன்னா இறைவன் அதாவது ஒரு மனுஷன் திருடிட்டான்னு சொன்னா அவன் மட்டும் பாதிக்கப்படல, அந்த அரசாங்கத்துக்கு அதுல பொறுப்பு இருக்கிறது. அந்த மாதிரி நம்மளை படைச்ச இறைவனுக்கும் அந்த நீ பாவம் தான் செய்கிற. திருடுன்னு சொன்னா மனுஷனுக்கும் பாதிக்கிறான், கடவுள் கட்டளை நீ மீறுகிறாய் என்று ரெட்ட பாவம் அதுல கலந்திருக்கிறது. ரெட்ட பாவம் கலந்திருக்கிறது. அவன் ஏமாத்துறியா, அந்த மனுஷனுக்கு பாவம் செய்கிற, கடவுளுக்கும் பாவம் செய்கிற. நீ நோன்பு வைக்காம இருக்கிறியா, கடவுளுக்கு மட்டும்தான் நீ பாவம் செய்கிற. நீ தொழுவாம இருக்கிறியா, கடவுளுக்கு மட்டும்தான் பாவம் செய்கிற. நீ வந்து கலப்படம் பண்றியா, கடவுளுக்கும் பாவம் செய்கிற, மனுஷனுக்கும் பாவம் செய்கிற. இப்படியான பாவங்கள் நீ செஞ்சு இருந்தால் இதுக்கு எப்ப பரிகாரம் கிடைக்கும் என்று சொன்னால், நீ என்ன வந்து அந்த மனிதனுக்கு செஞ்சியோ அதை என்னோடு நிறுத்திடணும். இறைவா, திருட்டையே நான் தொழிலா கொண்டுட்டேன், கலப்படத்தையே தொழிலா கொண்டுட்டேன், ஃப்ராடு பண்றது என் தொழிலாகி விட்டது, இனிமே நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி அதே மாதிரி திருந்தணும். அதே மாதிரி கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அழுது அழுது என்ன செய்யணும்? கடவுளை இனிமே நான் செய்ய மாட்டேன், மன்னிச்சுக்க அப்படின்னு கேட்கணும். அடுத்து என்ன செய்யணும்? அதோட முடிஞ்சு போச்சா? அங்கதான் முடியல. அடுத்து என்ன செய்யணும்? யார் நம்மால் பாதிக்கப்பட்டானோ அவன் என்ன பாதிப்புக்கு ஆளானானோ அதுக்கு நிவர்த்தி செய்யணும். நான் திருடிட்டு வந்துட்டேன்னு வைங்க, அவனை தேடி போய் இந்தாப்பா நான் உன்னை தெரியாம திருடி போட்டேன், இந்த அந்த ரூபாயை வச்சுக்க, திருப்பி கொடுத்துடணும். நான் கலப்படம் பண்ணி உன்னை ஏமாத்தி விட்டேன், இந்த வச்சுக்க, திருப்பி கொடுத்துடணும். என்ன வகையில யாருக்கு நம்ம மோசடி செஞ்சிருக்கிறோமோ, யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறோமோ அந்த பாதிக்கப்பட்டவன்ட்ட போய் கடனை வாங்கிட்டு ஏமாத்திட்டோமா நேரம் தேடி போயிடணும். போய் இந்தப்பா உனக்கு உன்கிட்ட கடன் வாங்கினேன், அந்த நேரத்துல எனக்கு இரையச்சம் இல்லை, நான் பாட்டுக்கு வாங்கிட்டு உன்ட்ட இல்லைன்னு சொல்லிவிட்டேன், இப்ப நான் உணர்றேன், தப்புன்னு உணர்றேன், இந்தாப்பா கடனை வச்சுக்க.
அல்லது மன்னிப்பு கேட்கணும். அவனை மன்னிக்கிற அளவுக்கு அவன் விருப்பத்தில் உள்ளது. இந்த பணம் திருடுனப்பா உண்மைப்பா, ஆனா எனக்கு இப்ப வசதி இல்லை, திருப்பி தரதான் நினைக்கிறேன், அந்த துறையெல்லாம் நான் விட்டுட்டேன், இன்னையிலிருந்து நல்லவன் ஆகிட்டேன், இனிமே அந்த பக்கம் போகவே மாட்டேன், ஆனா உனக்கு திருப்பி தர என்ற இல்லாம இருக்குது, இறைவன் எனக்கு வசதியை தந்தா நான் திருப்பி தந்துடுறேன், இல்லைன்னா என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு கேட்கணும். இல்லாட்டி என்ன செஞ்சுக்க, என்னை மன்னிச்சுக்கன்னு கேட்கணும். இப்படி கேட்கல, அவன் மன்னிக்கல என்று சொன்னால், அல்ல திருப்பி கொடுக்கல என்று சொன்னால், மறுமை நாள் இருக்குல்ல, அங்க நீ மாட்டிக்கிருவே. அப்ப Islam என்ன சொல்லுது? மனுஷனை பாதிக்கிற தப்புகளை இவன் மனுஷனை என்ன வேணாலும் அநியாயம் பண்ணுவாராம், ஊர் உலகத்தை ஊர் அடிச்சு உலையில போடுவாராம், அதை வந்து அவர் எந்த உறுத்தலும் இல்லாம செய்வாராம், தொடர்ந்து செய்வாராம், கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கை மட்டும் கரெக்டா செலுத்திடுவாராம், தான தர்மங்கள் அள்ளி அள்ளி கொடுப்பாராம், அறப்பணிகள்ல எல்லாம் ஈடுபடுவாராம், பல பல சங்கங்கள் எல்லாம் அங்கம் வகிப்பாராம். அதெல்லாம் இதெல்லாம் மூடி உலகத்துக்கு மூடி மறைக்கும், கடவுளுக்கு மூடி மறைக்குமா? கடவுள் பிடியில உனக்கு தப்பிக்க முடியுமா? இதெல்லாம் கடவுள் பார்த்து சும்மா இருப்பார்னு நினைக்கிறியா? இந்த அக்கிரம அநியாயத்தை எல்லாம் அது நியாயப்படுத்தக்கூடியவராக அங்கீகரிக்கக்கூடியவராக ஒரு கடவுள் இருக்க இயலுமா என்று Islam என்ன செய்யுது? அழுத்தம் திருத்தமா கடுமையான முறையில இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நபி தோழர்கள்ட்ட கேட்கிறாங்க, ததுரூன மணில் முஃப்லிஸ், முஃப்லிஸ்னா யாருன்னு தெரியுமா? முஃப்லிஸ்னா அதாவது பாப்பர், திவால், திவால் ஆனவன் யார் தெரியுமா? மஞ்சள் நோட்டீஸ் விடுறான்ல அவன் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபி தோழர்கள்லாம் சொல்றாங்க, ஆமா யார்கிட்ட பணம் காசுலாம் இருந்து அப்புறம் இல்லாம போய் விட்டது அவன் தான், கோடி கோடியா வச்சிருப்பான், அப்புறம் ஒண்ணுமில்லாம போயிடுச்சு, அவன் தான் முஃப்லிஸு அப்படிங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது இல்ல, நீங்க சொல்றது அது ஒரு அர்த்தம் சரிதான், ஆனா அதல்ல, முஃப்லிஸ் அவன் அல்ல. முஃப்லிஸ் யார் தெரியுமா? திவாலா போகக்கூடிய யார் தெரியுமா? இந்த உலகத்துல வாழும் பொழுது கடவுளுக்கு செய்கிற காரியங்களை நிறைவா செய்திருப்பான், நிறைய தொழுதிருப்பான், நிறைய நோன்பு வைத்திருப்பான், நிறைய ஜெபம் பண்ணியிருப்பான், நிறைய வந்து கடவுளுக்கு செய்ய வேண்டிய பல காரியங்களையும் அவன் செஞ்சு இருப்பான். ஆனால் அதை ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் என்ன செஞ்சிருப்பான்னு கேட்டா, அவனை திட்டி இருப்பான், இவனை அடிச்சிருப்பான், அவனை உதைச்சிருப்பான், இவன் சொத்தை சுருட்டி இருப்பான், இப்படின்னு சொல்லி பலவிதமான மனிதர்களுக்கு அநியாயம் பண்ணியிருப்பான். இப்படி இருந்தான்னு சொன்னா இவன் எப்படி மறுமையில வருவான் தெரியுமா? இஸ்லாமிய பார்வையில அந்த நன்மைகளை எல்லாம் மூட்டை மூட்டையாக சுமந்து, மூட்டைன்னு உதாரணத்துக்காக சொல்றேன், பெருசா சுமந்து கொண்டு வருவான். எப்படி சுமந்து கொண்டு தொழுகை அப்படி பயங்கரமா பார்த்தாலே இவன் கன்ஃபார்ம்.